ஹை டு ஆல், அனைவருக்கும் வணக்கம். ஃப்ரெண்ட்ஸ், தயவுசெய்து இந்த ஒரு உதவியை எனக்கு பண்ணுங்க அப்படின்னு நான் சொல்லுவேன். ஏன்னா இது வரைக்கும் நான் உங்ககிட்ட இது கேட்டதில்லை. ஸோ ஃபஸ்ட் டைம் நான் வந்து கேட்குறேன். ஏன் அப்படின்னு கேட்டால், இது வரைக்கும் நிறைய நண்பர்கள் நம்ம Karpathu IAS YouTube channel வழியாக டெஸ்ட் பேட்ச் அண்ட் வீடியோஸ் இதெல்லாம் பார்த்து, அதே நேரத்தில் வந்து பார்த்தீங்கன்னா டெஸ்ட் பேட்ச் அட்டன் பண்ணி ஃப்ரீ கொஸ்டின்ஸ் எல்லாம் அட்டன் பண்ணி ஃப்ரீ பேட்ச்லையும் இருந்து அட்டன் பண்ணி கிளியர் பண்ணியிருப்பீங்க. இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தைந்தாம் ஆண்டு யார் யாரெல்லாம் வந்து இந்த குரூப் ஃபோர் இது வரைக்கும் நடந்து முடிந்த குரூப் ஃபோர் கவுன்சிலிங்கில் போய் எக்ஸாம் வந்து பார்த்தீங்கன்னா நல்லபடியாக எழுதி கவுன்சிலிங் போய் ஆர்டர் காப்பி வாங்கியிருக்கீங்களோ அவங்க எல்லாமே இந்த ஃபார்மை ஃபில் பண்ணுங்க. இது எனக்கு மட்டும் இல்லை, இதுக்கு அடுத்து வரக்கூடிய ஃபியூச்சர் ஜென்ரேஷனுக்காகவும் இது ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். இந்த ஃபார்ம் நீங்கள் வந்து உள்ளே கிளிக் பண்ணீங்கன்னா நேரடியாக இது உங்களுடைய ப்ரௌசருக்குள்ளே போகும். ப்ரௌசரில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இந்த மாதிரி காமிச்சிருக்கும். Karpathu IAS உடைய நடத்திய பயிற்சி மையத்தில் எழுதிய எழுதி பயன்பெற்ற குரூப் ஃபோர் தேர்வு தேர்வில் வெற்றி பெற்று அரசு பணியை பெற்ற வெற்றியாளர்கள் தங்களுடைய விவரங்களை புகைப்படத்துடன் கீழ்கண்ட கூகுள் படிவத்தில் பதிவேற்றம் செய்யவும் அப்படின்னு சொல்லி கொடுத்தேன். அதுல இங்க பாத்தீங்கன்னா வந்து சில தகவல்கள் கேட்கப்பட்டிருக்கும். எல்லா தகவலுமே வந்து பாத்தீங்கன்னா கம்பல்சரி பூர்த்தி பண்ணுங்க. வாட்ஸ்அப் நம்பர் வேற யாருக்கும் போயிடாது. Privacy is the first priority. So டெஃபினட்டாக இது எல்லாத்தையுமே வந்து எந்தவித தங்கு தடையும் இல்லாமல் ஃபில் பண்ணுங்க. இதனால வந்து பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக இதுக்கு அடுத்து வரக்கூடியவங்களுக்கு ஃப்ரீ பேட்ச் கொடுக்கறதுக்கு, இல்லைனா வந்து பெய்டு பேட்ச் கொடுக்கறதுக்கு, பெய்டு பேட்ச்ல இன்னும் என்னென்ன எங்களால் பண்ண முடியுமோ அதெல்லாம் பண்ணுவதற்கு உதவியாக இருக்கும். ஸோ இதை கண்டிப்பாக ஃபில் பண்ணுவீங்கன்னு நினைக்கிறேன். Thank you so much.